கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். Hallelujah. Thank you Jesus. Thank you Jesus. நான் உம்மை பற்றி ரட்சகா வீண் வெட்கம் அடையேன். பேரன்பை குறித்தாண்டவா நான் சாட்சி கூறுவேன். சிலுவை அண்டையில் நம்பி வந்து நிற்கையில் பாவபாரம் நீங்கி வாழ்வடைந்தேன். எந்த நேரமும் எனதுள்ளத்திலும் பேரானந்தம் பொங்கி பாடுவேன். At the cross, at the cross, where I first saw the light, and the burden of my heart rolled away. It was there by faith I received my sight, and now I am happy all the day. Jesus, my God, I know his name. His name is all my trust. Nor will he put my soul to shame, nor let my hope be lost. Then will he own my worthless name before his Father's face. And in the new Jerusalem appoint my soul a place. At the cross, at the cross, where I first saw the light, and the burden of my heart rolled away. It was there by faith I received my sight, and now I am happy all the day. ஏசாயா 53வது அதிகாரம் 6வது வசனம். Let's turn our Bibles to Isaiah chapter 53 and verse 6. நாமெல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பித் திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார். The last part of this verse, the Lord hath laid on him the iniquity of us all. இங்க தமிழ்ல நீங்க பாத்தீங்கன்னா கர்த்தரோ அப்படின்னு இருக்கு. But the Lord hath laid on him the iniquity of us all. This tells about Jesus. See, நம்ம மேல விழ வேண்டிய நம்முடைய அக்கிரமத்தின் தண்டனையை இயேசு கிறிஸ்துவின் மேல பிதாவாகிய தேவன் விழ பண்ணினார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இந்த பேசேஜ் தான் எத்தியோப்பிய மந்திரி படித்து கொண்டு போகும் பொழுது பிலிப்பு அவருக்கு எதிர்பட்டு, ஆவியானவர்னால உடைய ஏவுதலினாலே ஏவப்பட்டு அங்கே போய் அந்த ரதத்தோடு சேர்ந்து கொண்டு இந்த பேசேஜை குறித்து, இயேசு கிறிஸ்துவை பற்றி அவருக்கு சொல்லி அவரை வழி நடத்துகிறது நம்ம பார்க்கிறோம். Verse 11 we see again, 11வது வசனம், அவர்களுடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து கொள்வார். He shall bear their iniquities. Jesus bore all our iniquities. 12வது வசனம், அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன், பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார். He was numbered with the transgressors, he made intercession for the transgressors. அவர் சிலுவையிலே அறையப்படும் பொழுது கூட ரெண்டு கள்ளர்களை அவரோடு கூட அறைந்தார்கள். So he was numbered with the transgressors. அவங்க கொலை குற்றத்தினாலையும் எத்தனையோ குற்றங்களை செய்ததினாலே அவர்கள் அந்த கள்ளர்கள் அடிக்கப்பட்டாங்க. அதனால தான் அதில் ஒரு கள்ளன் சொன்னா, நாமோ நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம், ஆனால் இவர் தகாததொன்றையும் நடப்பிக்கவில்லையே என்று சொல்லி அவங்க அந்த கள்ளனா இருந்தாலும் இயேசுவை குறித்து அங்கே சாட்சி கொடுக்கிறது நம்ம பார்க்கிறோம். He did no sin, but he became sin for us. He bore our iniquities. The Lord hath laid on Jesus Christ the iniquity of all of us. All our iniquities were laid on Jesus. அதனால அவருக்கு என்ன கிடைத்தது? அந்த அக்கிரமத்தை அவர் சுமந்தார். அது மாத்திரமல்ல, அவர் அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டார். He made intercession for the transgressors. நம்முடைய வாழ்க்கையில கூட நமக்கு விரோதமாக அநேகர் எழும்பலாம். நமக்கு விரோதமாக குற்றங்களை செய்யும் பொழுது இயேசு கிறிஸ்துவுடைய சிந்தை நமக்கு வர வேண்டும். இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அவர் தொங்கும் பொழுது கூட அவர் என்ன சொன்னார்? Father, forgive them, for they know not what they do. பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள் என்று சொல்லி அவர் பரிந்து பேசுகிறதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில கூட அநேகருக்காக நம்ம பரிந்து பேச வேண்டும். We must do the job of intercession. We must pray for the transgressors. We must pray for the people whom we see. Those who are unsaved, we have to really pray for the people. Then the Lord will surely save them and give them as our portion. எப்படி இயேசு கிறிஸ்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொள்ளும் பொழுது அவருக்கு அவர் பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதே போல நமக்கும் கர்த்தர் ஆத்துமாக்களை தருவதற்காக நம்ம ஜெபிக்க வேண்டும். சங்கீதம் 2:8 நம்ம வாசிக்கிறோம். We read in Psalm 2 and verse 8, என்னை கேளும், அப்பொழுது ஜாதிகளை உமக்கு சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை உமக்கு சொந்தமாகவும் கொடுப்பேன். Ask of me and I shall give thee the heathen for thine inheritance and the uttermost parts of the earth for thy possession. நான் நம்ம ஜெபிக்கும் பொழுது வெறும் ஜெபத்தை மாத்திரம் ஏறெடுக்காம பரிந்து பேசுகிற அந்த ஆவியை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த வேளையில கூட ஆண்டவரே, எங்களுக்கு அறிமுகமானவர்கள், எங்கள் குடும்பத்திலே ஆண்டவர் ரட்சிக்கப்படாத ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொன்னீர் ஆண்டவரே. ரட்சிப்பு கர்த்தருடையது ஆண்டவரே. இந்த வருடத்திலே ஆண்டவரே, எங்கள் சொந்தமானவர்கள் ஆண்டவரே, எங்களுக்கு அறிமுகமானவர்கள், நாங்கள் அநேகருக்கு சத்தியத்தை சொல்லியிருக்கிறோம். அவர்கள் எல்லாரும் ஆண்டவரே உம்மை ஏற்றுக்கொள்ளும்படியாக நீர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. Good morning, have a good day, God bless you.